ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் ரொம்ப நாளாக வீடியோ வரலன்னா செல்லு ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் வீடியோ வரல. இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு சாமி எப்படி கும்பிடுவோன்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் அம்மா வந்து விளக்கு ரெடி பண்ணுறாங்க.
இப்போ நாங்கள் சாமி கும்பிட.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம். பாட்டுலாம் வச்சாச்சு, வாழைப்பழம்லாம் வச்சு படைச்சாச்சு. குடு குடுமா. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தீபம் காமிக்கிறாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம்.